சென்னை அணுமின் நிலையம் சார்பில் நல்லாத்தூர் ஊராட்சியில் ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் புதிய பள்ளி கட்டடம் மற்றும் அங்கன்வாடி கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷியா பங்கேற்று ரிப்பன் வெட்டியும் குத்து விளக்கேற்றி வைத்து மாணவ மாணவியரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். கல்பாக்கம் அணுசக்தி துறை மைய வளாகத்தில் இயங்கும் சென்னை அணுமின் நிலையம் தனது பெருநிறுவன சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் சுற்றுப்புற பகுதி மக்களின் நலன் கருதி கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு என மூன்று முக்கிய வளர்ச்சிப் பணிகள் செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த நல்லாத்தூர் ஊராட்சி பொம்மராஜபுரம் கிராமத்தில் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான இடவசதி பற்றாக்குறையை போக்கும் விதமாக ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா கோரிக்கையின் பேரில் ஒரு கோடியே பன்னிரண்டு லட்சம் மதிப்பில் இரண்டு தளங்களுடன் கூடிய நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டடம் மற்றும் கொந்தகாரிக்குப்பம் பகுதியில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் என கட்டி கொடுத்தது. இதன் திறப்பு விழா நேற்று முன்தினம் நல்லாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரமலா சிவா தலைமையில் நடைபெற்றது. நிலைய பெருநிறுவன சமூக பொறுப்பு திட்ட தலைவர் முனைவர் ஹரிகிருஷ்ணன், கல்பாக்கம் தமிழ்நாடு அணுமின் ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் கருணாமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிலைய மனிதவள மேலாளர் ஜெகன் வரவேற்புரை வழங்க சிறப்பு அழைப்பாளராக சிறந்த விஞ்ஞானியும் சென்னை அணுமின் நிலைய இயக்குநருமான எம் சேஷியா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதலாவதாக இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி குழந்தைகளின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். அங்கன்வாடி கட்டடத்தை திறந்து வைத்து ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து பொம்மராஜபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவர்களுக்கான இடவசதி பற்றாக்குறையை போக்கும் விதமாக ஒரு கோடியே பன்னிரண்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட இரண்டு தளங்களுடன் கூடிய நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டடத்தை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷியா ரிப்பன் வெட்டி பள்ளி கட்டடத்தை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடமணி, வட்டார கல்வி அலுவலர் மகேஸ்வரி, பள்ளி தலைமையாசிரியர் ஜெயஸ்ரீ, சிஎஸ்ஆர் கமிட்டி உறுப்பினர்கள் தங்கபாண்டியன், தினகரன், முருகன், சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான சிவா, ஒன்றிய கவுன்சிலர் சுமதி ஐயப்பன், ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் கன்னியம்மாள், லோகநாதன் உட்பட ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.